கடந்த காலங்களில் இந்த திமுக போராட்டங்கள்லாம் அறிவிச்சாங்க, ரேஷன் கடையில் பொருட்கள்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி.
அதுதான் நீங்கள் பார்த்தீங்களே, அதெல்லாம் நான் வந்து அதுக்கு வந்து ஒரு விரிவான பேட்டியை கொடுத்துருக்கிறேன்.
அதன் பிறகுதான் நீங்க நடவடிக்கைகள்லாம் எடுக்க
இந்த எனது இங்கே கூடியிருக்கிற நிருபர் அத்தனை பேருக்கும் தெரியும். நான் அதுக்கு ஒரு விரிவான ஒரு பேட்டியை உங்கள் முன்னாலே கொடுத்துருக்கிறேன். எங்களை பொறுத்தவரை திமுக சொல்லி, திமுகவுடைய செயல் தலைவர் சொல்லி செயல்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு எந்த காலத்திலையும் வந்தது கிடையாது. இது பொதுமக்களுடைய அரசு, இது அம்மாவுடைய அரசு, மக்களுடைய அரசு. மக்களுடைய தேவைகளை அறிந்து உடனுக்குடன் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அனைத்து சக்திகளையும் எப்பொழுதும் அந்த சக்தியோடு இருக்கும் இந்த அரசு. தமிழகத்தினுடைய தண்ணீரில்லா தலைவர் இது புரட்சித் அம்மா அவர்களுடைய ஆட்சியில் சாதாரண மக்கள் ரேஷன் கடைகள் மூலம் எவ்வாறு தங்குதடை இல்லாமல் பொருட்களை தொடர்ந்து பெற்றுக்கொண்டிருந்தார்களோ, அதே போல் அம்மா அவருடைய வழியில் நடைபெறுகிற மாண்புமிகு முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இயங்குகிற இந்த அரசில் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படுகிற பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை ஆய்வு செய்வதற்காகத்தான் இன்றைக்கு இந்த கிடங்குகளில் பொருட்கள் இருப்பை ஆய்வு செய்வதற்காக இந்த ஆய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது தமிழகத்தின் தேவைக்கு ஏற்ப புழுங்கலரிசி, பச்சரிசி இவை இரண்டுமே 3 மாதத்தினுடைய தேவை இருப்பில் இருக்கிறது. அதே போல் தேவையான கோதுமை, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் போன்றவையும் போதுமான அளவிற்கு விநியோகிக்க தேவையான அளவிற்கு இருப்பு இருக்கிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் மாண்புமிகு இதய புரட்சித்த அம்மா அவர்கள் வகுத்து கொடுத்த அந்த பாதையின் அடிப்படையில் ஸ்மார்ட் கார்டு வழங்கப்பட்டு அது தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏப்ரல் 1ஆம் தேதி ஸ்மார்ட் கார்டை அறிமுகப்படுத்தி ஸ்மார்ட் கார்டு வழங்குகிற திட்டத்தினை தொடங்கி வைத்தார்கள். இன்றைக்கு வரை 80,16,000 பேருக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்கப்பட்டு விட்டது. மற்றவர்களுக்கும் ஒரு நாளைக்கு 4 லட்சம் அளவிற்கு ஸ்மார்ட் கார்டு பிரிண்ட் செய்யப்பட்டு வருகிறது. அது தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. வெகு விரைவில் ஸ்மார்ட் கார்டு அனைவருக்கும் கிடைக்கப்பெறும் என்பதனையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் அத்தியாவசிய பொருள்கள் கடத்துகிற நடவடிக்கைகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய கடுமையான அந்த நடவடிக்கையின் மூலம் இரும்பு கரம் கொண்டு கடத்தல் ஒடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வரை கடந்த 5 ஆண்டுகள், இந்த ஓராண்டு, கடந்த 6 ஆண்டுகளில் மட்டும் குண்டர் சட்டத்தின் கீழே 973 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே உண்மையான கடத்தல் குற்றவாளிகள், கடத்தலில் நேரடியாக ஈடுபட்டவர்கள் என்பதனை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, கடந்த காலங்களைப் போல டிரைவரையோ கிளீனரையோ கைது செய்து அது வழக்குகள் முடிக்கப்படவில்லை. உண்மையான குற்றவாளிகள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த உணவுப் பொருள் கடத்தல்ல துறை சார்ந்த பணியாளர்கள் யாராவது கைது செய்யப்பட்டிருக்காங்களா?
ஸ்மார்ட் கார்டுல வந்து நிறைய பிழைகள் இருக்கு, பெயர்கள் வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கு, அதே போல அட்ரஸ்லாம் வந்து மாறி மாறி வருதுன்னு சொல்லி புகார்கள் இருக்கு. அதற்கு வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
இன்றைக்கு செய்தியாளரை சந்திப்பதன் மூலம் தமிழக மக்களுக்கு தமிழக அரசின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய சார்பில் நான் தெரிவித்துக் கொள்வதெல்லாம், இந்த ஸ்மார்ட் கார்டு ஆதார் கார்டிலிருந்து அப்படியே ஆதார் கார்டில் ஒவ்வொருடைய பெயர், முகவரி ஆங்கிலத்தில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆங்கிலத்திலே தான் ஆதார் கார்டில் பெயரும் முகவரியும் இருக்கிறது. அதனை தமிழ்நாட்டில் வழங்கப்படுகிற ஸ்மார்ட் கார்டில் தமிழில் இருக்க வேண்டும், பெயரும் முகவரியும் தமிழில் இருக்க வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த எண்ணத்தின் நோக்கத்திலே தான் அப்படியே அதை டிரான்ஸ்லேட் செய்கிறோம். இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் இருப்பதை அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறோம். டிரான்ஸ்லேட் செய்கிற பொழுது நேரடியாக ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுகிற பொழுது சில தவறுகள், ஆங்காங்கே சில தவறுகள் பெயரிலேயோ அல்லது தெரு முகவரியிலேயோ ஆங்காங்கே சில தவறுகள் ஏற்படுகிறது. அதனை உடனடியாக சரி செய்து கொடுப்பதற்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த மாதிரி தவறுகள் இருந்தால் நீங்கள் உடனடியாக அதற்கு செலவு இல்லை, அதற்கு தொகை எதுவும் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, உடனடியாக சரி செய்து கொள்ளலாம் என்பதனை உங்கள் மூலமாக பொதுமக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த உணவுப் பொருள் கடத்தல்ல துறை சார்ந்த பணியாளர்கள் யாராவது இது வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்களா?
உணவுப் பொருள் கடத்தல் நடவடிக்கைகள் செம்மையாக நடைபெற்று வருகிறது. யாராக இருந்தாலும், தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டு இருக்க மாண்புமிகு புரட்சித்த அம்மாவுடைய ஆலோசனை பேரில் அன்றிலிருந்து இன்றைக்கு வரை அது போன்ற நடவடிக்கைகள் யார் ஈடுபட்டாலும் அதில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அது துறையில் வேலை செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது துறையில் வேலை செய்கிறவர்கள் வெளியே இருப்பவர்களுக்கு உறுதுணையாக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அதை நான் மாண்புமிகு அம்மா அவருடைய வழியில் தொடர்ந்து அது நடைபெறும்.
எத்தனை நபர்கள் சார் இதுவரைக்கும் துறை சார்ந்த பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க?
973 பேர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். துறை சார்ந்த நடவடிக்கைகள் என்பது ரொம்ப மிக குறைவு. அதெல்லாம் இப்போ கட்டுப்படுத்தப்பட்டு விட்டது. அதெல்லாம் கடந்த கால நடவடிக்கைகள். தற்பொழுது அவைகளெல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு விட்டன. இப்பொழுது நான் ஏற்கனவே சொன்னதைப் போல 973 பேர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருமே நேரடியாக குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிற குற்றவாளிகள், கடத்தலில் ஈடுபட்டிருக்கிற குற்றவாளிகள்.
சார், பெருவாரியான இடங்கள்ல வாங்காத பொருட்களுக்கு வந்து ரேஷன் கடைகள்ல வந்து பில் போடுறாங்க. சோ இதற்கு வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? போகஸ் பில்லிங்ல வந்து அங்க இருக்கக்கூடிய விற்பனையாளர்கள் ஈடுபட்டிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வருது.
இல்லை, அது வந்து இது உங்களுக்கு தெரியும். உணவுப் பொருள் வழங்கல் என்பது ஒரு மிகப்பெரிய பணி. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ரேஷன் கார்டுகளுக்கு ரேஷன் கடைகள் மூலம் உணவுப் பொருள் வழங்கப்படுகிறது. இந்த உணவுப் பொருள் வழங்கப்படுகிற இந்த நடவடிக்கைகளில் ஆங்காங்கே ஒரு சில பிரச்சனைகள் சொன்னால் அது எங்களுடைய கவனத்திற்கு, என்னுடைய கவனத்திற்கோ அல்லது அதிகாரியுடைய கவனத்திற்கோ வந்தால் உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதுபோல் நீங்கள் எங்கேயாவது ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு தவறு என்று சொன்னால் அது உடனடியாக மாண்புமிகு அம்மாவுடைய அரசு அதுக்கு நடவடிக்கை எடுக்கும்.
சார், இன்னமும் பல இடங்கள்ல உணவுப் பொருள் கிடைக்கிறதுல சிக்கல் இருக்கிறதா பொதுமக்கள் தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை,
அது போன்ற சிக்கல்கள் இருக்கும் பட்சத்துல யாரை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கணும்?
சீரான முறையில் தற்பொழுது அத்தியாவசிய பொருட்கள் சீரான முறையில் வழங்கப்பட்டு வருகிறது. ஆமாம், அது எந்த இடத்துல வழங்கப்படவில்லை என்று சொன்னாலும் அதற்கு அவர்கள் உடனடியாக தகவலை தெரிவித்தால் அந்தந்த பகுதியில் இருக்கிற அதிகாரிகள் டிஎஸ்ஓவோ அல்லது தலைமையோ அவர்கள் தொடர்பு கொண்டால் உடனடியாக சரி செய்து கொடுக்கப்படும்.
சார், காலி பணியிடங்கள்ல வந்து நிரப்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை வந்து
அது தொடர்ந்து நிரப்பப்பட்டு வருகிறது. எல்லா காலத்திலையும் வந்து தேவைக்கேற்ப தொடர்ந்து நிரப்பப்பட்டு வருகிறது.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.